வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மிக தகவல் நாம் பார்க்க போவது உப்பு தீபம். உப்பு தீபம் ஏற்றுவது என்ன பலன் கிடைக்கும், எந்தெந்த தினங்களில் உப்பு தீபம் ஏற்றுவது சிறப்பு, உப்பு தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும், ஸ்ரீ மகாலட்சுமியின் அருள் கிடைக்க உப்பு தீபம் ஏற்றுவது சிறப்பு. ஆனால் உப்பு தீபத்தை எல்லா நாட்களிலும் நாம் ஏற்றக்கூடாது. உப்புக்கு தீய சக்திகளை, அதாவது தீய ஆற்றலை வெளியேற்றக்கூடிய சக்தி உப்புக்கு இருக்குது. அதுவும் கல்லுப்பு சொல்லலாம். கல்லுப்பு நிறைய வீடுங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்ணாடி கிளாஸில் கல்லுப்பு கொஞ்சம் போட்டுருவாங்க. தண்ணி கொஞ்சம் முக்கால் அளவு கொஞ்சம் குறைச்சி வச்சு ஒரு லெமன் எடுத்து உள்ளே போட்டுருவாங்க. போட்டு வாசலில் வருபவர்கள் கண் பார்வை அந்த கண்ணாடி டம்ளரை பார்க்குற அளவுக்கு, கிளாஸை பார்க்குற மாதிரி வச்சிடுவாங்க. அது ஏன் அப்படி வச்சிருப்பாங்கன்னா, வீட்டுக்கு வெளியில இருந்து வர்றவங்க எப்படிப்பட்ட மனநிலை, எப்படிப்பட்ட எண்ணங்களுடன் அவங்க வராங்கன்றது தெரியாத. நல்லவர்களும் வராங்க, கெட்டவங்களும் வருவாங்க, போராமப்படுறவங்களும் வருவாங்க, தீய எண்ணங்களை கொண்டவங்களும் வருவாங்க. அந்த இதெல்லாம் இந்த மாதிரி வைக்கிறதுனால அது வாசலோடே வந்தவர்கள்கிட்ட இருக்கிற அந்த தீயது வெளியேற்றக்கூடிய ஆற்றல் அந்த உப்புக்கும் இருக்கும், லெமனுக்கும் இருக்குது. சுவாமிக்கு நம்ம லெமன் வைப்போம். அதாவது லெமன் வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணி வெளியே போகிறவங்களுக்கு கொடுக்கறது வழக்கம். அது மட்டும் இல்லை, லெமன் வச்சு நம்ம சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டு கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வாசல் இரண்டு முனைகளையும் வெளியில் வைப்போம். அது எதனாலனா இதுதான், தீய சக்திகள் தீய ஆற்றல்கள் எதுவுமே வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி செய்வாங்க. சுவாமிக்கு வைக்கும் லெமனில் புள்ளிகள் இல்லாத லெமனாக பார்த்து வைப்பது சிறப்பு. எப்பவுமே சுவாமிக்கு நம்ம கோவிலில் கூட லெமன் வாங்கி கொடுப்போம். புள்ளிகள் இல்லாத லெமனாக பார்த்து சுவாமிக்கு மாலை தொடுப்பதோ சரி, கோவிலில் கொடுக்குறதோ அந்த மாதிரி லெமன் வாங்கி கொடுங்க. லெமனுக்கும் அந்த ஆற்றல் உண்டு. இப்போ உப்பு தீபம் எந்தெந்த கிழமையில் ஏற்றினால் நன்மை தரும் என்பதை பார்ப்போம். சுத்தமாக அலம்பிய பித்தளை தட்டு ஒன்று சின்னதாக எடுத்துக்கோங்க. அதில் கல் உப்பு தான் வேணும், தூள் உப்பும் பயன்படுத்தக்கூடாது. கல் உப்பை அப்படியே பரப்பிடுங்க. பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு பெரிய அகலை வச்சிருங்க. வச்சுட்டு அந்த அகலுக்குள்ளே ஒரு சின்ன அகல் வச்சு நீங்கள் அந்த பெரிய அகல் வைக்கிறீங்க இல்லையா, அதுலேயும் நீங்கள் உப்பு கொட்டி அதுக்கு மேலே சின்ன அகலில் நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு அதற்கு முன்னாடி மஞ்சள் குங்குமம் தட்டு தாம்பூல தட்டுலேயும் சரி விளக்குலேயும் சரி, மண் சட்டி விளக்குன்னா இருந்தால் கூட மஞ்சள் குங்குமம் இட்டு திரி போட்டு நீங்கள் பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றலாம். இல்லைன்னா நீங்கள் தட்டில் பரப்பியிருக்கீங்களே அது மேலேயே அகல் விளக்கு வச்சு கூட நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லெண்ணெய் விட்டு பஞ்ச தீபம் ஏற்றுவது சிறப்பு. மகாலட்சுமியின் ஸ்ரீ மகாலட்சுமியின் அருள் வந்து நமக்கு இந்த மாதிரி ஏற்றி வழிபடுவதனால் ஸ்ரீ மகாலட்சுமியின் அருள் வந்து நமக்கு கிடைக்கும். உப்பு தீபம் பொதுவாக வந்து பௌர்ணமி தினத்தில் ஏற்றி நீங்கள் வந்து கொஞ்சமாக கல்கண்டு வச்சு பிரசாதமாக வச்சு வழிபட்டு அந்த கல்கண்டை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பௌர்ணமி அன்னைக்கும் வெள்ளிக்கிழமை மட்டுமே நீங்கள் உப்பு தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. மற்ற தினங்களில் ஏற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. 2 தினம் நீங்கள் ஏற்றி இந்த மாதிரி முறையில் வழிபட்டு வந்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய பிரார்த்தனை வந்து நம்பிக்கையோடு நீங்கள் பிரார்த்தனை பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை வந்து கை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உப்பு தீபம் ஏற்றி வழிபடுவதனால் நோய் நொடி இன்றி தொழில் வளம் பெருகும். அது நோய் நொடி ஏற்படாதுன்றது ஐதீகமாக சொல்லப்படுகின்றது இந்த உப்பு தீபத்தால். அப்புறம் வந்து தொழில் வளம் பெருகும், வறுமை நீங்கி செல்வ வளம் கிட்டும். வேலை இல்லாதவங்க அவங்களாம் கூட இந்த உப்பு தீபம் ஏற்றி வழிபடுறது, திருமண தடை, குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்குமே உப்பு தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. பொதுவாக வந்து உப்பு வந்து நம்ம வந்து கண் திருஷ்டி கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பது பெரியவங்க சொல்லியிருக்காங்க. கண் திருஷ்டி ஒருத்தருக்கு வந்து உடம்பு அடிக்கடி முடியாமல் போயிடுது, அவங்களுக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு டாக்டர்கிட்ட போய் கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி அனுப்புவாங்க. அந்த தருவாயில் நீங்கள் ஒன்றுமே இல்லை, கொஞ்சமாக உப்பு கையில் எடுத்துக்கோங்க, அரை ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க, ஒரு வரமிளகாய் எடுத்துக்கோங்க, கையில் நல்லா மூடிக்கோங்க. மூடிட்டு திருஷ்டி உடம்பு முடியாமல் பாதிக்கப்பட்டவங்கள உட்கார வச்சிருங்க. உட்கார வச்சு நீங்கள் திருஷ்டி சுற்றி போடுங்க. ரைட் ஹேண்ட் சைடு, அதாவது இடம் வலம் என்று சுற்றி போட்டு அவங்க தலையிலிருந்து கால் வரைக்குமே நீங்கள் கையை மூடி ஒவ்வொரு முறையும் மேலேருந்து கீழே கொண்டு வந்து அவங்க வாய்க்கிட்ட 3 முறை தூ தூ தூன்ட்டு துப்ப சொல்லுங்க. அவங்க துப்புன பிறகு ஒரு கொட்டாங்குச்சியாக இந்த மாதிரி செய்கிறதுக்கு முன்னாடி கொட்டாங்குச்சியை வந்து அடுப்பில் வச்சு நீங்கள் கொட்டாங்குச்சியை நல்லா அந்த ஓடு இருக்கு இல்லைங்களா, கொட்டாங்குச்சி ஓடு, அந்த ஓட்டை நல்லா அடுப்பில் வச்சு எரிய விட்டு அந்த சாம்பிராணி தட்டில் வந்து அந்த கொட்டாங்குச்சி எரிஞ்சதும் அதை வச்சிடுங்க. அது யாருமே கண் படாத இடத்துல தான் அந்த தாம்பூலத்தட்டு இருக்கணும். அந்த தட்டு வந்து ஓரமாக வச்சிருங்க. குழந்தைங்க, பெரியவங்க, வயதானவர்கள் யாருமே அதை பார்க்கக்கூடாது. பார்க்காத ஒரு மூலையில் வச்சு நீங்கள் சுற்றி போட்ட அந்த 3 பொருட்களையும் கொண்டு போய் அந்த நெருப்பில் போட்டுட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம கை கால் அலம்பிட்டு வந்துட்டீங்கன்னா கந்திஷ்டி எல்லாமே போயிடும். அந்த உப்புக்கு அப்பேற்பட்ட சக்தி இருக்குது. தீயதை எடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. உடம்பு முடியாதவர்களுக்கு நாம் இந்த மாதிரி சுற்றி போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவடைஞ்சிருவாங்க. அவங்க முகத்தில் ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் வந்து அவங்களுக்கு தெளிவடைஞ்சிரும். சோர்ந்து இருப்பாங்க, ஒரு களை இழந்து இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அடிக்கடி சுற்றி போட்டிங்கன்னா அவங்க முகத்தில் தெளிவு இருக்கும். அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த கெட்ட சக்திகள்லாம் இருக்கும், கெட்ட ஆற்றல்லாம் இருந்ததுன்னா அதில் வந்து வெளியேந்து வந்த ஆற்றல் வந்து மனிதர்களை கிட்ட போயிடுது. அந்த கெட்டது இதெல்லாம் அதை வந்து நம்மளால் சுற்றி போடுறதுனால வெளியே கொண்டு வர முடியும். அந்த கெட்ட ஆற்றல் எல்லாமே வெளியேறிவிடும். அப்போ வந்து அவங்க உடம்புல வந்து ஒரு தெளிவு, மனசில் வந்து ஒரு புத்துணர்வு கிடைக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது உப்பு. அதுவும் கல்லுப்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வருஷ பிறப்பு பொங்கல் அன்னைக்கெல்லாம் மங்கள பொருளில் வந்து கல்லுப்பும் இடம்பெற்றிருக்கு. கல்லுப்பு, மஞ்சள் இதை வந்து கண்டிப்பாக வாங்கி வைக்கணும். நம்ம வந்து சில தமிழ் வருஷ பிறப்புக்கு ஏதாவது ஒன்று வாங்கணும்னு சொல்லுவாங்க. வசதியானவங்க தங்கம் வாங்குவாங்க, பொன் பொருள் அப்படி வாங்குவாங்க. இல்லைன்னா வேறு ஏதாவது டிவி, மிக்சி அந்த மாதிரி அவங்க புதுசாக ஏதாவது வாங்குவாங்க. ஆனால் நடுத்தரமாக இருக்கிறவங்களால அந்த மாதிரி பொன் பொருள்லாம் வாங்க முடியாது. ஒன்றுமே இல்லைங்க. ஒரு 10 ரூபா 20 ரூபாய் செலவு பண்ணி ஒரு கல் உப்பை வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் பாக்கெட்டு வாங்கிக்கோங்க. சாமி கிட்ட அதை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டாவே போதும். லக்ஷ்மி, ஸ்ரீ மகாலட்சுமியின் அருள் வந்து உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பொன் பொருளில் வந்து நமக்கு வந்து அதில் கிடைக்காது. நம்ம இந்த மாதிரி எளிய முறை வழிபாடுனால நமக்கு பொன் பொருள் வந்து தன்னாலே ஸ்ரீ மகாலட்சுமி வந்து நமக்கு கொடுப்பாங்க. அதனால தான் கல்லுப்பு வந்து ஸ்ரீ மகாலட்சுமிக்கு உகந்த பொருளாகவே கருதப்படுகின்றது. உப்பு தீப வழிபாடு செய்யும் பொழுது இந்த விளக்கை வந்து எந்த திசையில் நம்ம வைக்கிறது? தென்மேற்கு திசை அல்லது வடகிழக்கு மூலையில் கிழக்கு திசை பார்த்து நம்ம ஏற்ற வேண்டும். அந்த மாதிரி ஏற்றி நம்ம வழிபடுறதுனால கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நாம் பார்க்கலாம். நம்ம வந்து பகல் நேரம்லாம் தானம் பண்ணலாம். விளக்கு வச்ச பிறகு ஒரு சில குறிப்பிட்ட பொருட்கள் வந்து நம்ம தானம் பண்ணக்கூடாது. அது என்னென்ன பொருள்னா தயிர், பால், அடுத்து நெய், அப்புறம் வந்து சாதம், உப்பு போட்ட சாதம், தண்ணீர். அதாவது தண்ணீர்னா குடிக்கிற தண்ணீர் நான் சொல்லலை.
ஒரு வீட்டில் தண்ணீர் பஞ்சம்ங்கும் போது நம்ம குடமெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் எங்கே தண்ணி இருக்கோ அங்கே போய் பிடிச்சிட்டு வருவோம் இல்லைங்களா? பொழுது போய் எந்த வீட்டிலும் நம் தண்ணீர் வாங்கவும் கூடாது. விவரம் தெரிஞ்சவங்க தண்ணி எடுக்க விட மாட்டாங்க. தண்ணி எடுத்தோம்னா அவங்க வீட்டு லக்ஷ்மி வெளியேறி விடுவாள் என்ற யார் எடுத்தாங்களோ அங்கே வந்து போயிடுவாங்க. அவங்க வீட்டு லக்ஷ்மி வந்து வெளியேறிடுவாங்க. அதனால் யாருமே வந்து பொழுது போய் தண்ணீர் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே வந்து குடிக்கிறதுக்கு தண்ணினா தாராளமாக கொடுக்கலாம். அவங்க வெளியிலேருந்து வருபவர்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டாங்கன்னா ஒன்று நீங்கள் வாசலை விட்டு வெளியே போய் அவங்களுக்கு தண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா வெளியில் வந்தவங்களும் வாசல் உள்ளே கூப்பிட்டு அவங்களுக்கு தண்ணீர் கொடுக்கலாம். அதே மாதிரி சாதம், யாராவது பசியோடு வராங்க பொழுது போய் எனக்கு பசிக்குது சாதம் பசிக்குது சாதம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. உப்பு மட்டும் சாதத்தில் போட்டு எப்பவுமே கொடுக்காதுங்க. பழங்காலத்தில் வந்து உப்பு போட்டு சாதம் வந்து அரிசி கலைச்சி நீ போடும்போது உப்பையும் சேர்த்து போடுவாங்க ருசிக்காக. அப்போ வந்து பொழுது போய் வந்து அந்த உப்பு போட்ட வெள்ளை சாதத்தை கொடுக்க மாட்டாங்க. ஸ்ரீ மகாலட்சுமின்னு அருள் வந்து அந்த வெள்ளை சாதத்தில் இருக்கு. ஆனால் இப்படி கொடுக்கலாம். பொழுது போய் யாராவது வந்தாங்க பசியோடு இருக்கிறாங்கன்னா, இப்போ வந்து வயதானவர்களும் வருவாங்க, பசிக்குதுமா சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் வெறும் வெள்ளை சாதம் கொடுக்கலாம். குழம்பு ஏதாவது தனி பாத்திரத்தில் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்தா ஒன்றும் செய்யாது. இந்த சொல்லப்பட்ட முக்கியமான பொருட்கள் மட்டும் நீங்கள் யாருக்கிட்டையும் பொழுது போய் கொடுக்கக்கூடாது. பொன் நகை இதெல்லாம் கூட இரவலாக கூட யாருக்கிட்டையும் கொடுக்கக்கூடாது. அப்போ நம்ம வீட்டு லக்ஷ்மி வந்து வெளியேறிடுவாங்க. இதுதான் ஐதீகமாக சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுமங்கலி வராங்க. சுமங்கலி வந்தாங்கன்னா அவங்களுக்கு சுமங்கலியா மங்களகரமான பொருட்கள் கொடுக்கலாம். தாம்பூலம் கொடுக்கலாம். இப்படி கொடுப்பதனால மாங்கல்யம் பலம் பெறும் என்று சொல்லப்படுகின்றது. தெரியாத சில ஆன்மீக தகவலை நீங்கள் இப்போ தெரிஞ்சுப்பீங்க நினைக்கிறேன். உப்பு தீபத்தால் எப்பேற்பட்ட பலன் இருக்கின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. உப்பு தீபம் ஏற்றிய பிறகு அந்த உப்பை என்ன செய்கிறதுன்னா ஓடும் தண்ணீரில் நீங்கள் கரைச்சி விடலாம். அப்படி இல்லைன்னா வெளியில் வந்து செடியில் இருந்ததுன்னா கொட்டிடுங்க. யாருமே மிதிப்படாத இடத்துல கொட்டிடுங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து கண்ணாடி டம்ளரில் உப்பு போட்டு லெமன் போட்டு தண்ணி விட்டு வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த தண்ணியெல்லாம் வந்து நம்ம வீட்டு வாசல் படியிலையோ கொட்டக்கூடாது. ஓரமாக யாரும் கால் மிதிப்படாத அளவுக்கு ஓரமாக எல்லாத்தையும் கொட்டிடுங்க. ஏன்னா வந்து ஓடும் நீரில் கொட்டுற அளவுக்கு நமக்கு பக்கத்தில் ஓடும் நீர் எதுவுமே கிடையாது, கடல் நீரும் கிடையாது. அதனால் நம்ம வந்து வாசலில் ஓரமாக சைடில் ஓரமாக வந்து கால் மிதிப்படாத இடத்துல தாராளமாக கொட்டலாம். ஸ்ரீ மகாலட்சுமியின் அருள் கிடைக்க உப்பு தீபம் ஏற்றுவது எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது என்பதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அந்த உப்பு எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதையும் இந்த வீடியோ பதிவு மூலம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்போவுமே விளக்குக்கு போடும்போது பஞ்சு திரியை பயன்படுத்துங்க, நூல் திரி போடுவதை தவிர்த்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.